Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஆ.
நீ திரும்ப இது போட்டேன்னு வச்சுக்கோ, நான் டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம். ம்.
என் மச்சான் SI, இதே டவுன் SI.
ம். ம். ஓகே.
திரும்ப கம்ப்ளைண்ட் போடுறது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் நிறுத்திக்கோ.
சரி சார், ஓகே.
ஆமா, வேற மாதிரி ஆயிடும் அப்புறம்.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பட்டு கிராமத்தில் அடிக்கடி மின்சாரம் தடைபடுவதாக கூறி கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிற்கு புகார் அளித்தவரின் வீட்டிற்கு இரண்டு மின்வாரிய ஊழியர்கள் நேரில் வந்து மிரட்டிவிட்டுச் செல்லும் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது.
ஆ.
நீ திரும்ப இது போட்டேன்னு வச்சுக்கோ, நான் டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம். ம்.
என் மச்சான் SI, இதே டவுன் SI.
ம். ம். ஓகே.
திரும்ப கம்ப்ளைண்ட் போடுறது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் நிறுத்திக்கோ.
சரி சார், ஓகே.
ஆமா, வேற மாதிரி ஆயிடும் அப்புறம். காசு அடிச்சு பீஸ் போச்சு இல்லையா, இயற்கை தானே அது.
ஆமாம். ஆமாம்.
உடனே நீ வந்து மெசேஜ் உடனே ஒரு 10 நிமிஷம் சம்பளம் முன்னாடி இதுல போட்டுறியா?
இப்போ போடலையா?
நேற்று தான் போன சொல்றேன், உடனே போட்டுருவியா நீ?
நேற்று இல்லை, காலையில் தானே, காலையில் தானே.
காலையில தான் நீ போட்டுருவியா நீ? எதுக்கு இபி ஆஃபீஸ்க்கு இது?
ஆ.
எதுக்கு இபி ஆஃபீஸ்க்கு இது?
சரி, அதுக்கு நேற்றுக்கு என்ன சொன்னேன்?
நீ ரெக்கார்ட் பண்ணு, நீ யாருன்னா அனுப்பு, ரெக்கார்ட் பண்ணு.
அது நேற்றுக்கு பசங்க போடலையா?
இப்பதாங்க எனக்கு ஜெய் சொன்னாரு.
சரியா.
எப்படி உடனே எல்லாத்தையும் அப்படியே பண்ணிடுவியா நீ? இயற்கையை வந்து காத்தடிக்குதுங்க, கம்ம விழுது.
அதில் காலையில் ஏன் காத்துச்சியா? ஆ.
காத்துல காத்தடிச்சு இல்ல, நைட்டு பிரேக் நீங்க வா.
ஆ. அது இல்லை சார், காலையில் காற்றடிக்கலையே.
இருங்க, இங்க வாங்க.
காலையில் 4 முறை கரண்ட் ஆஃப் ஆகவே நான் ஃபோன் பண்ணேன்.
நீ எப்படி எதுக்கு போன் பண்ற?
ம்.
கரண்ட் ஆஃப் ஆகும், வரும் போகும், எல்லாத்துக்கும் பண்ணக்கூடாது.
ஆ. ம்.
1 hour இல்லையா, இல்ல 2 மணி நேரம் இல்லையா, அப்பதான் சொல்லணும்.
சார், 4 முறை
ஏங்க நீ 4 மணி நேரம் 40 மணி நேரம் ஆகட்டுங்க, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
ஆ.
சரி வேலை.
ஏங்க இருமா, ஒரு நிமிஷம் இருமா.
சார்,
ஏய், நீ ஏன்டா ஃபோன் பண்ணி எனக்கு?
என்ன அப்படியே நீ உடனே இதுல போட்டா யாராவது பயந்துருவாங்களா? நான் கீப்பிட்டல.
இப்போ நான் உங்களை பேர் சொன்னேன்னா?
ஆ இல்ல, ஏன் இதுல போறியா?
ஆ.
மெசேஜ் இல்லையா போடுற?
இப்போ நேற்று நீ வந்த முதல்ல தப்பு.
எது நீ ஒண்ணு நீ என் கூட வரையா?
ஆ.
நைட்டு ஒன்று கூப்பிடுறேன், வரையா டெய்லியா? நைட்ல வரையா நீ?
நான் ஏன் சார் வரணும்?
அப்புறம் என்ன நீ வேலைன்றது உனக்கு தான் தெரியும். நைட்டும் பகலும் இருங்க, நைட்டும் பகலும் வரப்புல நடக்கிறான், புல்லு நடக்கிறான், உனக்கு தான் தெரியும்.
சார், அது உங்கள் தோட்டி சார், அது நான் ஏன் சார் வரணும்?
இந்த பார், இந்த இடத்துல நீ போவியா, நீ வருவியா நைட்ல?
சார், நேற்றுக்கு வந்து பேசுறது முதல் தப்பு.
இந்த பார், நீ என்கிட்ட பேசு, அவங்ககிட்ட பேசாத, என்கிட்ட பேசு.
நேற்றுக்கு வந்து நீ பேசக்கூடாது. ஆ.
நீ வந்து இதுக்கப்புறம் 10 நிமிஷம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும்.
ஆ. ஆ.
நீ திரும்ப இது போட்டேன்னு வச்சுக்கோ, நான் டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம். ம்.
என் மச்சான் SI, இதே டவுன் SI, உடனே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம். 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 சரிங்க சார், சரிங்க சார், கொடுங்க சார்.
புரியுதா?
சரிங்க சார், கொடுங்க சார்.
ஆ, நீங்க வந்து பிலிம்லாம் காமிக்கிற தெருவில், இதான் காமிக்கிற என்ன, அப்படியே கரண்ட் ஆஃப் ஆகக்கூடாது, இது ஆகக்கூடாது, காற்று அடிச்சுன்னா மட்டை விழும், தென்னை விழும், எல்லாம் விழும்.
ஆ, கொடுங்க சார். நான் என்ன ஃபிலிம் காமிக்கிறேன்? ஆ. ஆ. ஆ.
கரண்ட் ஆஃப் ஆகும், பீஸ் போகும், ஒயர் ஷார்ட் ஆகும்.
ம்.
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்லைன்னா கூட 1 மணி நேரம் கூட கேட்கலாம்.
சரி சார்.
10 நிமிஷத்துக்கு நீ உடனே உடனே ஃபோன் பண்ற.
சரி சார், ஓகே.
இதோட நீ பேச, நான் காமிக்கிறேன்.
சரிங்க சார், Okay sir.
ஆ, ஆகுச்சுன்னா உடனே அப்படியே கம்ப்ளைண்ட். என்ன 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 ஒரு கரண்ட் பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? கரண்ட் பத்தி என்ன தெரியும்?
சார், நைட்டு நேற்றுக்கு 9 மணிக்கு நீ பேச தப்பு போகல.
எது
நீங்கள் டிஎஸ்பியில் நீ எங்கே வேணாலும் போய் பேசுங்க சார்.
டிஎஸ்பி இல்ல, நீ எங்க வேணாலும் பேசு.
ஆ. ம்.
நாளைக்கு உன்னை வந்து எங்க பாக்கணும் என்ன சொல்லு, நான் வரேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீயே நானான்னு பாத்துக்கலான்றேன்.
சரி சார், ஓகே.
ஆ, திரும்ப கம்ப்ளைண்ட் போடுறது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் நிறுத்திக்கோ.
ம். ஓகே. சரி சார், ஓகே.
ஆமா, வேற மாதிரி ஆயிடும் அப்புறம்.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.